எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க, நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி live wallpaper தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அந்த மூணு ஆப்ஷனில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அப்ளிகேஷன் இதுதான். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் ஓப்பன்ன்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ இதில் பாருங்கள், நம்ம முன்னாடியே பார்த்த wallpaper இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கலர்ஸ் எல்லாம். ஸோ ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதில் நம்ம எப்படி வால்பேப்பரை செட் பண்ணுறதுன்னா, ரைட் சைடில் பாருங்கள், செட் வால்பேப்பர்னு இருக்குது மேலே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை ஹோம் ஸ்க்ரீன் அண்டு லாக் ஸ்க்ரீனில் செலக்ட் பண்ண போகிறீங்களான்னு கேட்குது. ஸோ நான் வந்து ஹோம் ஸ்க்ரீனில் மட்டும் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு நான் ஹோம் ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பேக்கு போய் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ பாருங்கள் wallpaper எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. ஸோ சார்ஜர் தாங்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாங்கும். நார்மலாக சார்ஜர் குறையிற மாதிரி தான் குறையும். ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா wallpaper வரும் பாருங்கள். ஸோ இப்போ லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா wallpaper வந்துடுச்சு. ஸோ ஒரு மீன் வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள், செம்ம டிசைனில் இருக்குது. So live wallpaper. So உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் காட்டுங்க, எப்படிடா இது ட்ரை பண்ண அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க, ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி wallpaper யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இதில் நம்ம எப்படி செட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வீடியோவில் செட் பண்ண மாதிரி தான் செட் வால்பேப்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஹோம் ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுச்சு. நான் பேக் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம மூணாவது பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் டிஸ்பிளே மேலே டச் பண்ணும்போது ஒவ்வொரு கலரில் டிசைனாக மாறும் பாருங்கள். நான் டச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு கலரில் டிசைனாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவும் நம்ம வால்பேப்பரை தான் செட் பண்ண போகிறோம்.
லெஃப்ட் சைடில் மேலே பாருங்கள், ரவுண்டாக ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், அதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டில் கீழே பாருங்கள், செட் அஸ் வால்பேப்பர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் ரைட் சைடில் மேலே பாருங்கள், செட் வால்பேப்பர்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த ரெண்டு ஆப்ஷன் காட்டுது. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹோம் ஸ்க்ரீனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுச்சு. நான் பேக் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப் தள்ளும்போது வந்து வரும். ஸோ செம்மையாக இருக்குது, கலர் கலராக எடிஷன் ஆகும். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள், அதாவது நீங்கள் ஸ்க்ரீன் தொடும்போதெல்லாம் இந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வால்பேப்பர்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மூணுடைய வால்பேப்பரோட அப்ளிகேஷன் லிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போவோம். அந்த வெப்சைட்டில் இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க்கு வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ஸோ நாளைக்கு எந்த வீடியோ அப்லோடு பண்ணலான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.